Welcome to Arichuvadi. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோவில் ஒரு முக்கியமான தகவலை காண இருக்கிறோம். அதாவது, குழந்தைகளுக்கு அரசின் முதல் அங்கீகாரமாக வழங்கப்படுவது பிறப்பு சான்றிதழ். அது குழந்தையுடைய எதிர்காலம் முழுமைக்கும் ஒரு முக்கிய ஆவணமாக இந்த சான்றிதழ்களே உடன் வரும். அப்படிப்பட்ட பிறப்பு சான்றிதழ் தொலைந்துவிட்டால் அதை மீண்டும் பெறுவது எப்படி, அல்லது பிறப்பு சான்றிதழில் ஏதேனும் தவறுகள் இருந்தால் திருத்தம் செய்வது எவ்வாறு என்பது குறித்த தகவலை இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கிறவங்க அரிச்சுவடி சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ந்து முழுமையாக வீடியோவை காணவும். நாங்கள் அப்லோட் செய்கின்ற பல பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள் போகலாம். அதாவது, குழந்தைகளினுடைய பிறப்பு சான்றிதழ்களை பெறும் வழிமுறைகள் அனைத்தும் 1/1/2018க்கு பிறகு CRSTN.org birth death TN என்ற இணையதள பக்கத்திற்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் நிகழும் பிறப்பு குறித்த தகவல் அளித்திட ஒவ்வொரு மருத்துவமனையின் பொறுப்பு மருத்துவ அதிகாரிகள், ஊராட்சி என்றால் கிராம நிர்வாக அலுவலர்கள், பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி என்றால் அதற்குரிய அலுவலர்கள், அரசு மருத்துவமனை என்றால் அங்குள்ள பிறப்பு இறப்பு பதிவாளர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்படும். சம்பந்தப்பட்ட பிறப்பு இறப்பு அலுவலர் குழந்தையின் பிறப்பை உறுதி செய்து CRSTN.org birth.death.tn என்ற தமிழக அரசுடைய பிறப்பு இறப்பு பதிவு இணையதளத்திலிருந்து பதிவு செய்வார். அதன் பின் பெற்றோர்கள் CRSTN org என்ற இணையதளம் மூலமாக குழந்தைகளுடைய பிறப்பு சான்றிதழ்களை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இதற்கு இணைக்க வேண்டியவை: கர்ப்ப காலத்தில் தாய்மார்களுக்கு கிராம சுகாதார செவிலியரால் கொடுக்கப்படும் RCH எண், அப்புறம் பெற்றோர்களின் ஏதேனும் ஒரு அடையாள அட்டை, பெயருடன் கூடிய சான்றிதழ். குழந்தை பிறந்து தாய் மருத்துவமனை விட்டு செல்வதற்கு முன்பாகவே பிறப்பு சான்றிதழ் வழங்கப்படுவதால் நிறைய பெற்றோர் குழந்தைகளின் பிறப்பு சான்றிதழ்களை குழந்தைகளின் பெயரின்றி பதிவிறக்கம் செய்கிறார்கள். குழந்தையின் பெயருடன் கூடிய சான்றிதழை பெறுவதற்கு குழந்தை பிறந்த ஓர் ஆண்டுக்குள் இணையதளத்தில் விண்ணப்பித்து பெயரை பதிவு செய்து சான்றிதழ்களை தரவிறக்கம் செய்து கொள்ளலாம். இதற்கு எந்த கட்டணமும் வழங்கப்படுவதில்லை.
2018க்கு முன் பிறந்த குழந்தைகளுக்கான சான்றிதழில் இன்னும் பெயர்கள் பதிவு செய்யப்படாமல் இருந்தால் உங்கள் பகுதியில் உள்ள பிறப்பு இறப்பு பதிவாளர்களை தொடர்பு கொண்டு உரிய ஆவணங்களை வழங்கி பெற்றோரின் உறுதிமொழி விண்ணப்பத்துடன் பெயர் பதிவு செய்திட விண்ணப்பிக்க வேண்டும். திருத்தங்கள் எவ்வாறு மேற்கொள்ளலாம் என்பது குறித்து காணலாம். குழந்தைகளின் பெயர்களை எக்காரணம் கொண்டும் பிறப்பு சான்றிதழில் மாற்றம் செய்ய இயலாது. ஏதேனும் எழுத்து பிழைகள் இருப்பின் மாற்றம் செய்து கொள்ளலாம். குழந்தைகளின் பெயரில் திருத்தங்கள் மேற்கொள்ள உங்கள் பகுதியில் உள்ள பிறப்பு இறப்பு பதிவாளரை அணுகி மனு கொடுக்க வேண்டும். ஆவணங்களை சரிபார்த்து பிழைகள் இருக்கும் பட்சத்தில் திருத்தங்கள் மேற்கொள்ள பிறப்பு இறப்பு அதிகாரி நடவடிக்கை மேற்கொள்வார். பிறப்பு சான்றிதழ் தொலைந்தால் என்ன செய்யலாம்? 2018க்கு பின் பிறந்த குழந்தைகளுக்கான பிறப்பு சான்றிதழ்கள் இணையதளத்தில் டிஜிட்டல், அதாவது PDF வடிவில் எப்பொழுது இருக்கும். அதனால் குழந்தைகளின் பிறப்பு சான்றிதழ்களை பதிவிறக்கம் செய்தவர்களுக்கு இந்த பிரச்சனையே கிடையாது. எத்தனை முறை வேண்டுமானாலும் நீங்கள் தரவிறக்கம் செய்து கொள்ளலாம். எத்தனை முறை பதிவிறக்கம் செய்தாலும் ஒவ்வொரு முறையும் QR கோடுடன் கூடிய அசல் சான்றிதழ்களை உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் 2018க்கு முன் பிறந்த குழந்தைக்கான பிறப்பு சான்றிதழ்களை நீங்கள் தொலைத்துவிட்டால் நீங்கள் இதற்கு முன் பிறப்பு சான்றிதழை எங்கு பதிவு செய்தீர்களோ அதே அலுவலகத்தில் உள்ள பிறப்பு இறப்பு பதிவாளரிடம் மீண்டும் மனு கொடுத்து விண்ணப்பிக்கலாம். பிறப்பு சான்றிதழின் நகல் இருந்தாலும் நல்லது. நகல் இல்லை என்றாலும் குழந்தை பிறந்த தேதி, பிறந்த இடத்தை கூறி மனு கொடுத்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம், சான்றிதழை பெற்றுக்கொள்ளலாம். மேலும் குழந்தை எந்த ஊர் மருத்துவமனையில் பிறக்கிறதோ அந்த ஊர் பிறப்பு இறப்பு பதிவாளர் மூலம்தான் சான்றிதழுக்கு விண்ணப்பிக்க முடியும். பெற்றோரினுடைய வசிப்பிடத்தில் இருந்து குழந்தைகளின் சான்றிதழுக்கு விண்ணப்பிக்க முடியாது. இது தொடர்பான மேலும் கூடுதல் தகவல்களுக்கு CRSTN.org birth death TN என்ற இணையதள முகவரியையோ அல்லது 102 அல்லது 104 என்ற உதவி எண்களையோ நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சான்றிதழ்களை பாதுகாப்பாக வைப்பது அவசியம். உங்கள் குழந்தையுடைய வயதிற்கான ஆதாரம் பிறப்பு சான்றிதழ் தான். பள்ளியில் சேர்க்க, ஆதார் எண் பெற, ஓட்டுநர் உரிமம் பெற, பாஸ்போர்ட் பெற, வாக்களிக்கும் உரிமை பெற என எல்லாவற்றுக்கும் பிறப்பு சான்றிதழின் அவசியம் என்பதை பெற்றோர் உணர வேண்டும். சான்றிதழ்களை பாதுகாப்பாக வைப்பது அவசியம். எல்லா ஒரிஜினல் சான்றிதழ்களும் நீங்கள் ஒரு காப்பி அல்லது ஜெராக்ஸ் எடுத்து வைத்துக் கொள்வதை வழக்கமாக வைத்துக் கொள்வோம். வீடியோ பிடித்திருந்தனா லைக் போடுங்க. அரிச்சுவடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.